வணக்கம், welcome to Chitra Murali's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பருப்பு உசிலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சாதாரணமாக வந்து பீன்ஸ் போட்டு பருப்பு உசிலி பண்ணியிருப்போம், இல்லை கோஸ்லாம் கூட சில பேர் சேர்க்குறாங்க. நம்ம வந்து இன்றைக்கி வந்து குடமிளகா போட்டு பருப்பு உசிலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. குடமிளகா, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, மஞ்சப்பொடி, வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், பெருங்காயம், எண்ணெய் வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு. நான் வந்து துவரம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் வந்து சம அளவு, இது ஒரு கரண்டினா அது ஒரு கரண்டி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி வரமிளகா வந்து நம்ம வந்து தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை விட்டே நம்ம வந்து அரைச்சிக்கலாம். துவரம்பருப்பு வேணுங்கிறவங்க வெறும் துவரம்பருப்பு மட்டும் போட்டு பருப்பு உசிலி பண்ணலாம், இல்லைன்னா வெறும் துவரம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் மிக்ஸ் பண்ணியும் பண்ணலாம். இன்றைக்கி வந்து நான் மிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம இந்த வந்து குடமிளகாயை வந்து வதக்கி எடுத்து வச்சுப்போம். அதோட அந்த பச்சை வாசனை போகும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சேர்ந்து வரும்போது. ரொம்ப தேவையில்லை எண்ணெய், 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா குடமிளகாயை போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்செடுத்து நம்ம வந்து குடமிளகாயை வதக்கிக்கலாம். குடமிளகா வதங்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சோண்டு உப்பு, அந்த குடமிளகாய்க்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கலரி விட்டுருங்க. கொஞ்சம் சிம்ல வச்சுக்கோங்க. இது வதங்கிறதுக்குள்ள நம்ம வந்து கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். வரமிளகாயை வந்து நம்ம அடியில் போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா அரையும். போட்டதுக்கப்புறமா பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பருப்பு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு. இந்த நம்ம வந்து வரமிளகா ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை அரைச்சிருவோம். இப்போ நம்ம வந்து வரமிளகா பருப்பு ரெண்டும் சேர்ந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா அரைச்சிக்கலாம், ஒரு நைஸாக அரைக்க வேண்டாம். இது ஒரு பாத்திரத்தில் வழித்து எடுத்து வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சௌரியமாக இருக்கும் நம்ம போட்டு கலரும் போது. இல்லைன்னா மிக்சியில் இருக்கிறதெல்லாம் எடுக்க முடியாமல் போயிடும். இப்போ குடமிளகா வந்து நல்லா வதங்கி எடுத்து இது தனியாக எடுத்து வச்சிடலாம்.
அதே வாணலியிலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம வந்து அந்த பருப்பை வதக்கணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படும். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்செடுத்து நம்ம வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் தாளிக்க எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ரெண்டு மிக்சியும், அது இப்போ அரைச்சி போட்டுடலாம். அதில் நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அது வந்து வேகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுத்து. நம்ம வெந்துருத்தான்னு பார்க்கலாம். திறந்து பாருங்கள், கொஞ்சம் கலரி விட்டு பாருங்கள். கொஞ்சம் ட்ரையாக இருக்கா மாதிரி உங்களுக்கு தோணித்துன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு ஒரு கலர் கலரிட்டு மூடி வச்சிடுங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். ஒரு நிமிஷம், இன்னொரு 3 நிமிஷம் வேகட்டும் இது. இப்போ நான் வந்து எண்ணெய் விட்டு வதக்கியிருக்கேன். எண்ணெய் விட்டு வதக்கினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அரைச்சதை வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சுட்டு அதை வந்து கையில் உதிர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தாளித்து கொட்டி பண்ணிங்கன்னா எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் செலவாகும். இப்படியும் பண்ணி பாருங்கள், இப்படியும் பண்ணி பாருங்கள், ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வேகட்டும். இப்போ வந்து வெந்துருத்தான்னு பார்க்கலாம். நம்ம பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. என்ன பண்ணுங்க, நம்ம வந்து குடமிளகா வந்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். அப்புறம் பெருங்காயம் நம்ம அரைக்கும் போதும் பெருங்காயம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா லாஸ்ட்டாக கூட பெருங்காயம் சேர்த்து இறக்கலாம். இதை நல்லா கலரி விடுங்க. நல்லா ஒன்றா சேர்ந்தாப்புல வரும். அந்த குடமிளகால ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், இந்த இதுலேயே உப்பு இருக்குது, ரெண்டும் சேர்ந்து வரும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குடமிளகா வந்து நம்ம ஏற்கனவே வதக்கினதுனால அது வந்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ இது ரெடி ஆகிடுத்து, ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கின உடனே நீங்கள் வந்து கொத்தமல்லி போடுங்க. இப்போ வந்து பருப்பு உசிலி வந்து ரெடி ஆகிடுது. இது வந்து சூடாக சாதத்தில் வந்து நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வெத்த குழம்புக்கு கூட பருப்பு உசிலி நல்லாயிருக்கும். ரசம், அதுக்கப்புறம் நம்ம இடியாப்பம்லாம் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அதை நல்லா உதுட்டுட்டு இந்த பருப்பு உசிலியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு. ஸோ இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு மெயில் அனுப்புங்க. மெயில் அனுப்ப வேண்டிய முகவரி chitramurali79cm@gmail.com.